நான் ரஜித் யாழ்ப்பாணம்.
எனது பேர் வந்து வசந்தகுமார் நிதர்சனா. நான் வந்து பொகந்தலாவிலேருந்து வரேன். எதுக்கு இந்த நடைபவனினா, போதையற்ற எதிர்காலத்தை நோக்கி சிறுவர்களை பாதுகாக்கணும்னு சொல்லி இந்த நடைபவனியை ரொஷான் அண்ணாவோட முன்னெடுக்கோம். பொகவந்தலா வரையான நடைபவனி தான் அதுவும். வெறுமனே 54 கிலோமீட்டரை வெறுமனே 8.5 மணி நேரத்தில் நடந்து சோழன் உலக சாதனை.
மாணவனே கேட்டுக்க, ஓ படிப்ப நீயும் இடைவிடாது பார்த்துக்க. 200 வருட கடந்த லயத்துல நம்ம நிலைமை இன்னும் மாறலையே புரிஞ்சுக்க.
நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு முன்னுக்கு எங்களோட ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்னுக்கு நிற்கிறோம். பக்கத்தில் இரண்டு பேர் நிற்கிறோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போதை வஸ்துகளற்ற எதிர்காலத்தை நோக்கின்னு சொல்ற ஒரு கருப்பொருளை முன் வச்சு வவுனியால இருந்து இன்றைக்கு நாலா நாள் நடைப்பயணம் மேற்கொண்டு நாலா நாள் யாழ்ப்பாணத்தை வந்தடைஞ்சிருக்கணும். அதே மாதிரி எங்களுக்கு பக்கத்தில் நிற்கிற தங்கச்சியை பார்த்தீங்கன்னு சொன்னால், இவங்க வந்து பொகவந்தலாவை மலையத்தை சேர்ந்த ஒரு சிறுமி. அவங்களும் வந்து இவருக்கு வந்து ஆதரவாக வந்து நடைப்பயணத்தில் ஈடுபட்டு இப்போ வந்து யாழ்ப்பாணத்தை வந்து அடைஞ்சிருக்காங்க. அவங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் சோழன் புக் ஆஃப் ரெக்கார்டில் வந்து ஒரு சாதனை ஒன்று படிச்சிருக்கிறாங்க. 54 கிலோமீட்டரை வந்து 8.5 மணி நேரத்தில் நடந்து ஒரு சோழன் உலக சாதனை புத்தகத்தில் அவங்களும் ஒரு சாதனை பெண்மணி தான். அவங்களும் வந்து இந்த போதைகளற்ற எதிர்காலத்தை நோக்கி என்ற ஒரு கருப்பொருளை வச்சு இப்போ யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்காங்க. முக்கியமாக வடமாகாண ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்னுக்கு நிற்கிறேன்.
குறிப்பாக மாணவ செல்வங்களுக்காக
இப்போ ஆளுநருக்கு வந்து ஒரு மகஜர் கொடுக்க போகிறாங்க. அவங்களோட கதைச்சு பார்ப்போம். உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. ஓகே உறவுகளே.
வணக்கம்.
வவுனியாலேருந்து நடப்பயணியாக வந்திருக்கிறீங்க இப்போ யாழ்ப்பாணத்துக்கு.
ஆமாம்.
இப்போ எத்தனை நாள் இந்த இன்றையோட?
26ஆம் தேதி காலையில் 7:30க்கு வவுனியா தமிழ் மத்திய மகாவித்தியாலயத்திலிருந்து தொடங்கின நடைபவனி இரண்டாவது நாள் 27ஆம் தேதி கனராயங்குளத்தில் இருந்து ஆரம்பமானது. மூன்றாம் நாள் கிளிநொச்சி மத்திய கல்லூரியிலிருந்து ஆரம்பமானது. நான்காம் நாள் இன்றைய நாள் எங்களுடைய யாழ் சாவகச்சேரி சங்கத்தானை இந்த கல்லூரி அதிபருடைய ஆசையோடு ஆரம்பமானது. வருகின்ற வழிகளில் எங்களுடைய பாடசாலை மாணவர்களுக்கும் அதிபர்களும் ஆசிரியர்களும் வரவேற்று எங்களுக்கு வாழ்த்துக்களை கூறினார்கள். இந்த போதை வஸ்துகள் அற்றதும்
என்ன காரணத்துக்கான நடை?
ஆறு போதை வஸ்துகள் அற்றதுமாக சிறுவர் துஷ்பிரயோகமற்றதுமான எதிர்காலத்தை நோக்கி, அதாவது இப்பொழுது இருக்கின்ற நவீனத்துவமான போதை வஸ்துகளால் எங்களுடைய மாணவ செல்வங்கள், சிறுவர்கள், இளையோர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். தெரிந்தோ தெரியாமலோ திட்டமிட்டோ பாதிக்கப்படுகின்றார்கள். இந்த பாதிப்பிலிருந்து அவர்களை பாதுகாக்க வேண்டும். பாதுகாப்பதற்காக அது தீவிரமாக கவனம் எடுக்க வேண்டிய கட்டாய பொறுப்பு எங்களுடைய பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அரசியல் தலைவர்கள், சமய தலைவர்கள், சமூக நலன் விரும்பிகள், பொதுமக்கள் எல்லோருக்கும் இந்த கடமை. அதாவது கட்டாயமாக இலங்கையிலே வியாபித்திருக்கின்ற சகல ஊடகங்களுக்கும் இந்த கடமை இருக்கின்றது. ஊடகங்களே சில வேளை நாங்கள் 4 நாட்களாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். சில ஊடகங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றன. நேரடியாக நீங்கள் ஒரு ஊடகவியலாளர் என்று நினைக்கின்ற வருகை தந்து இந்த ஆளுநர் மாளிகைகளை வைத்து என்ன செய்கின்றீர்கள் என்று கேட்டீர்கள். என்ன செய்கின்றார்கள், எதற்காக செய்கின்றார்கள் என்று சில பேர் கேள்வி கேட்பதாக இல்லை. மனதுக்கு கவலையாக இருக்கின்றது. நிச்சயமாக ஒரு தமிழர் வாழுகின்ற பகுதியில் நிறைய தமிழ் ஊடகவியலாளர்கள், நல்ல நல்ல ஊடகவியலாளர்கள் இருந்தும் இதை எதற்காக செய்கின்றார்கள், ஏன் செய்கின்றார்கள், இது ஒரு புதிய யுக்தி என்ன? நிச்சயமாக பலவிதமான யுக்திகள் இருக்கின்றன. இதை இப்படி ஒரு முறை நாங்கள் சொல்லி பார்ப்போம் என்று முன்னெடுத்த நிகழ்வு தான் இந்த நிகழ்வு நடைபவனி. அதற்காக நிச்சயமாக இங்கே இருக்கின்ற பக்கத்தில் இருக்கின்ற என்னுடைய மகள் போன்று இவர் ஒரு உலக சாதனை பெண்மணி, அதாவது சோழன் உலக சாதனை படைத்திருக்கின்றார். மலையக மண்ணிலே செங்குத்தான வீதியில் நடந்து 8.5 மணித்தியாலங்கள் தொடர்ச்சியாக விடாமல் நடந்து 54 கிலோமீட்டர்கள் நடந்து 15 வயது நிரம்பிய இலங்கை சிறுமி என்ற முதலாவது உலக சாதனை பெண்மணி இவர்தான். இவர் பொகவந்தலாவை சென்ட் மேரிஸ் கல்லூரியிலே தரம் 11 இந்த ஆண்டுதான் அவர் காபோதா சாதாரண பரீட்சை எழுதி முடித்திருக்கின்றார். அந்த மகள் வந்து அந்த மகளுடைய தந்தையார், அதை போன்று இன்னொரு சமூக சேவையாளர், மலையகத்தினுடைய சமூக சேவையாளர், இந்த இருவரும் இணைந்து இந்த செல்ல குழந்தையை, அதாவது தன்னுடைய சாதனைக்காக நடந்த அந்த குழந்தையை இந்த சமூக விழிப்புணர்வு நடைபவனியிலே கலந்து கொள்வதற்கு தொடர்ச்சியாக 3 நாட்கள் இன்றையிலிருந்து நாளையும் நாளை மறுதினம் வவுனியாவிலே மிகப்பெரிய பேரணி ஒன்று இடம்பெறவிருக்கின்றது. நெடுக்குளம் கலைமகள் மகாவித்தியாலயத்திலிருந்து மன்னார் பிரதான வீதி வழியாக எங்களுடைய வவுனியா பஸ் நிலையத்தை சென்றடையவிருக்கின்றது. அதிலேயும் இந்த மாணவ செல்வம் கலந்து கொள்கின்றது. எனவே இவர் இந்த நடைபவனிக்கு, அதாவது சமயபுரம் ருஷான் வே தேவநாயகம் ஆகிய நான் எடுக்கின்ற இரண்டாவது முறையான இந்த போதை வஸ்துகளற்ற எதிர்கால சூழலை ஏற்படுத்துவதற்காக ஒரு கவன ஈர்ப்பு மிக்க நடைபவனிக்கு ஒரு சிறப்பு அதிதியாக அல்லது கௌரவ அதிதியாக என்னோடு வந்து இந்த இணைந்து நடந்து இந்த குழந்தை எனக்கு ஆதரவு கொடுப்பது என்பது நெகிழ்ச்சியாக இருக்கின்றது, மனமகிழ்ச்சியாக இருக்கின்றது. என்னோடு இங்கே இருக்கின்றவர்கள் எல்லாரும் யோசிப்போம், எங்களுடைய ஒரு பெண் குழந்தையை இப்படி வீதியில் வெயிலில் நடக்க நாங்கள் சம்மதிப்போமா? வெளியில் விடவே மாட்டோம். ஆனால் அங்கே இருக்கின்ற தந்தை இந்த நல்ல விடயத்திற்காக இந்த குழந்தை என்னோடு நடந்து வருகின்றது. எனக்கு உண்மைக்குமே மனதில் அழுகையாக இருக்கின்றது. என்னுடைய குழந்தையை போன்று என்னுடைய குழந்தையை நான் நடத்தி கூட்டிக் கொண்டு போவேனா என்று நினைக்கின்ற பொழுது இந்த சமூகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். தனி மனித புகழ்ச்சிக்காகவோ அல்லது பணம் காசுகள் சம்பாதிப்பதற்காகவோ இல்லை. எனக்கு 45 வயது, நான் இன்னும் ஒரு 5 10 வருடங்கள் இறந்து போய்விடுவேன். நான் சம்பாதித்து என்ன செய்ய போகின்றேன்? அதே போன்று இந்த குழந்தை ஒரு முன்னுதாரணமான குழந்தை, 15 வயது நிரம்பிய இந்த குழந்தை மற்ற மாணவ செல்வங்களுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று வருகை தந்திருக்கின்றார். எனவே மகிழ்ச்சியாக இருக்கின்றது, சந்தோஷமாக இருக்கின்றது. ஆனால் இன்னொரு கவலையாக இருக்கின்றது. இவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்கள் எதிர்கால சந்ததிகளை பாதுகாக்க பாடுபட்டு கொண்டிருக்கின்ற பொழுது ஒருவரும் கண்டுகொள்ளாமல் ஏனோ தானோ என்று வேடிக்கை பார்ப்பது போல செல்கின்றதை மனதுக்கு வேதனையாக இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது வருகின்ற பொழுது நிறைய அண்ணாமார்கள் தண்ணி போத்தலை எங்களுக்கு இந்த குழந்தைகளுக்கான மென்பானங்களை எல்லாம் வழங்கி எங்களை தட்டி கொடுத்து ஆதரித்தார்கள். அப்படியும் சில பேர் இருக்கின்றார்கள். 100 பேர் பார்த்தால் ஒரு ஆளாவது ஆதரவு தருகின்றார். அதனால் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த பயணத்தை தொடர்வதற்கு
இப்போ நீங்கள் வவுனியாலேருந்து நடைபயணமாக வரைக்கும் உங்களுக்கான ஆதரவு தெரியலன்னு சொல்றீங்க மக்கள்?
இல்லை, வவுனியாவில் மிகப்பெரிய ஆதரவு. வவுனியாவில் பாடசாலை, அதாவது மகா வித்தியாலயத்தினுடைய அதிபர் உட்பட அந்த கல்வி சமூகம் மிக சிறப்பான ஒரு ஆதரவை கொடுத்தது. அடுத்து கனகராயன் குளத்திலிருந்து ஆரம்பிக்கின்ற பொழுது நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஆசிரியர்கள், அதிபர், ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள் எல்லாரும் இணைந்து மிக அற்புதமான ஆதரவை தந்தார்கள். அது என்னவென்று சொல்ல வேண்டும், இந்த பயணத்துக்கு கிடைத்து மாபெரும் வெற்றி என்று தான் சொல்ல வேண்டும். கனகராயன் குளம் பாடசாலை கல்வி சமூகம் தந்த ஆதரவு. அடுத்து கிளிநொச்சி மண்ணிலிருந்து ஆரம்பிக்கும் பொழுது அங்கு ஒரு பயந்த சூழல், அதாவது யுத்தத்துக்கு அப்பால் பெரிய பயத்தை தெரிவித்தார் அந்த அதிபர். அதாவது அவருக்கு அந்த போதை வஸ்துக்களால் இது பற்றி அவர் பாடசாலையில் கதைத்தால் அவருக்கு அச்சுறுத்தலாம், அவருக்கு ஏளனம் செய்வார்களாம், கல்லெறிவார்களாம் வீதியில் போகையில். அப்படியான சூழல் இருக்கின்ற பொழுது நான் உங்களை வைத்து பெரிதாக அறிமுகப்படுத்திக் கொள்ள முடியாது, உங்களுடைய துண்டு பிரசுரத்தை வாசித்து விடுகிறேன் மகனே, நீங்கள் செய்கின்ற விடயம் நல்லது, எனவே என்னுடைய ஆசையும் என்னுடைய இறை பிரார்த்தனைகளும் உங்களோட பயந்த கிடைக்கப்பெறுகின்றது. வெளிப்படையாக நான் எதுவும் செய்ய முடியாது, அந்த மாதிரியான சூழலுக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றேன், எனக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கின்றது, அதனால் இந்த பணியை செய்ய முடியாது என்று சொன்னார். அதே போன்று இன்று சாவகச்சேரியில் பயணத்தை தொடங்குகின்ற பொழுது சாவகச்சேரியினுடைய அதிபரும் அதிபர் வெளியே வந்து எங்களை இல்லை, அதாவது பாடசாலையுடைய வாசலில் வைத்து எங்களுக்கான ஆசையை வழங்கி பாராட்டுகளை வழங்கி கை கொடுத்து அவர் வழி அனுப்பியிருந்தார். அதன் பிற்பாடு இங்கே வந்திருக்கின்றோம். இதற்கு பிற்பாடு நாளை ஹார்ட்லி கல்லூரியில் இருந்து எங்களுடைய பயணத்தை மாணவர்களுடைய ஒன்று கூடலோடு மாணவர்களுடைய ஆசையை பெற்று எங்களை மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்தி கொண்டு செல்லவிருக்கின்றோம். போதை வஸ்துகளை பற்றி கற்றுக் கொடுப்பதற்கும் விழிப்புணர்வு செய்வதற்கும் எனக்கு அறிவு இல்லை, அந்த அளவுக்கு நான் படிக்கவும் இல்லை. ஆனால் ஒரு தந்தையாக இந்த தீமையை செய்யாதீர்கள் என்று குழந்தைகளுக்கு சொல்லி.
எந்த மாதிரியான போதை வஸ்துக்களை நீங்கள் ஒழிக்கணும்?
போதை வஸ்துக்கள் அதாவது தடை செய்யப்பட்டிருக்கு அபாயகரமான ஔடதங்கள் சிறுவர்கள், அதாவது தடை செய்வதற்கல்ல, இந்த தடை செய்வதென்றால் அது முடியாத காரியம், என்னை பொறுத்தவரை எனக்கு முடியாத காரியம். அதை தடை செய்வதற்கு ஒரே ஒருவர் தான் இருந்தார், அவர் மீண்டும் வந்தால்தான் அதை தடை செய்ய முடியும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஆனால் இதில் இருந்து சிறுவர்கள் 21 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் இருக்கின்றார்கள் தானே, சிறுவர்கள் பாதிக்கப்படாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இவர்களை பாதுகாப்பது தான் எங்களுக்கு முக்கியம். இவர்களை பாதுகாத்து நல்ல கல்வி, நல்ல போதனை, நல்ல விளையாட்டு, நல்ல அறிவு, எதிர்கால வளர்ச்சி கொடுத்தால் நிச்சயமாக இவர்கள் எதிர்காலத்திலே அதை நாட மாட்டார்கள், விளையாட்டிற்கு நாடெல்லாம் விட்டு விடுவார்கள். நான் அதை தான் சொல்ல வந்தேன். இங்கிருந்து குடித்தவரை மீட்க அல்ல, குடித்து போதையில் மூழ்கி இருப்பவரை வெளியே கொண்டு வருவதற்கல்ல, குடிக்காமல் இருக்கின்றவர்கள், அதாவது இப்போது இருக்கிற குழந்தை, கருவில் இருக்கின்ற குழந்தை, இனி கருவில் வரப்போகின்ற குழந்தை, இன்னும் 10 வருடங்கள் சென்றும் இது பேசப்படலாம். சில வேளை நான் இறந்து போகலாம், எனக்கு வயது முதிர்ந்து இறந்து போகலாம். ஆனால் குழந்தை இருக்க வேண்டும், இருப்பால் அந்த குழந்தை இப்படியான ஒரு காரியத்தை செய்திருக்கின்றாள் என்று வருகின்ற பொழுது அந்த சமுதாயம் நிச்சயமாக சந்தோஷப்படும். அதுதான் தேவை.
நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு நடபவனியாக வந்து இன்றைக்கு வந்து ஆளுநர் செயலத்தை வந்து அடைஞ்சிருக்கிறீங்க. நீங்கள் யாருன்றதை மக்களுக்கு ஒரு தெளிவுட்டும்.
எனது பேர் வந்து வசந்தகுமார் நிதர்சனா. நான் வந்து பொகந்தலாவிலேருந்து வரேன். எதுக்கு இந்த நடைபவனினா, போதையற்ற எதிர்காலத்தை நோக்கி சிறுவர்களை பாதுகாக்கணும்னு சொல்லி இந்த நடைபவனியை ரொசான் அண்ணாவோட முன்னெடுக்கோம்.
சென்ட் மேரிஸ் கல்லூரி.
நான் வந்து சென்ட் மேரிஸ் தேசிய பாடசாலையில் தான் கல்வி கற்றிருக்கேன். அந்த வருடம் ஓஎல் செஞ்சு முடித்து விட்டேன்.
நீங்கள் வந்து சோழன் உலக சாதனை புத்தகத்தில் வந்து இப்போ ஒரு சாதனை படைச்சிருக்கீங்க. அது என்ன மாதிரியான சாதனை, எத்தனையாம் ஆண்டு படைச்சது,
அது வந்து நாலுபடியிலேருந்து பொகந்தலா வரையான நடைபவனி தான். அதுவும் வெறுமனே 54 கிலோமீட்டரை வெறுமனே 8.5 மணி நேரத்தில் நடந்து சோழன் உலக சாதனை படிச்சேன்.
எத்தனையாம் ஆண்டு நடந்தது?
அது 2024.
சரி, பயணம் வந்து வெற்றி பெறதுக்கும் உங்களுடைய கோரிக்கைகள் வந்து ஏன்னா போதையற்ற உலகம் வந்து உருவாகணும், உலகமே உருவாகணும். போதையற்ற உலகம் உருவாகிறதுல சந்தோஷம் தான். ஆனால் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் குறை. உங்கள் மாதிரியான ஒரு இதுகளால் சந்தோஷம். என்ன அப்ப இன்றைக்கு என்னதுக்கு இப்போ வந்திருக்கீங்க? இந்த ஆளுநர் செயலத்துக்கு என்னத்துக்கு வந்திருக்கீங்க?
மனுக்கு கையளிக்க வந்தேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன என்ன மனு கொடுத்துட்டு அடுத்த கட்டம் என்ன நடவடிக்கை?
அடுத்த கட்டம் இங்கே இவருக்கு கச்சேரியில் பிரதேச செயலாளருக்கும் ஒரு ஆளுநருக்கு ஒரு மனுவை கொடுத்துட்டு யாழ் அதிபருக்கும் அரசாங்க அதிபருக்கும் ஒரு மனுவை கொடுக்கணும்.
மனுவை கொடுத்துட்டு இப்போ அடுத்த கட்டமாக என்ன செய்ய போறீங்க?
இன்னொரு வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், யாழுடைய கல்வி அமைச்சும் கல்வி திணைக்களமும் இதை கவனம் எடுக்க வேண்டும் என்று நான் விசேடமாக கேட்டுக்கொள்கின்றேன். என்னென்று சொன்னால், நாங்கள் எங்களுடைய தனிப்பட்ட அதாவது சமூக வலைத்தளத்தை என்னுடைய விருப்பங்களை பெற்றுக்கொள்வதற்காகவோ அல்லது போனால் நிறைய இந்த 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 நடைபவனியை செய்து எங்கேயாவது உள்ளவர்களுடைய மனதை கவர்ந்து ஏதாவது கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவோ இந்த நடைபவனியை செய்யவில்லை. உண்மையாகவே எங்களுடைய தேசத்தில் எங்கள் முன்னால் வடமாகாணத்தை எடுத்துக்கொண்டால் கல்வி என்றால் வடமாகாணத்தை தான் சொல்வார்கள் இலங்கை. இப்பொழுது வடமாகாணமா, ஐயோ உதவிகளிலும் அதுவும் முதன்மை பெறுகின்றது என்ற ஒரு பேச்சு வருகின்றது. ஆகவே இந்த நிலைமை மாற வேண்டும். அதற்காகத்தான் இந்த பாடு. நான் ஒரு அதாவது அரசு சார்பற்ற நிறுவனம் ஒன்றிலே நல்ல சம்பளத்துக்கு வேலை செய்கிறேன். அதாவது போதுமான சாப்பிடுவதற்கு போதுமான அளவுக்கான வேலையை செய்கின்றேன். இருந்தும் என்னுடைய விடுமுறை நாளில் இந்த பணியை செய்ய வேண்டும். என்னுடைய குழந்தைகளை போன்று என்னுடைய தேச குழந்தைகளையும் நான் மதிக்கின்றேன். அந்த குழந்தைகள் நான் எப்படி என்னுடைய குழந்தைகள் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேனோ அப்படி அந்த குழந்தைகளும் இருக்க வேண்டும்.
உங்களோட நடபவனி எப்போ நிறைவேறும்?
என்னுடைய நடைபவனி ஆனால் இப்போ இன்றைக்கு 4வது நாள் 29ஆம் தேதி, நாளை 30ஆம் தேதி. இன்றைக்கு நாங்கள் பருத்துறை போய்விடுவோம். பருத்துறை ஹார்ட்லி கல்லூரியிலிருந்து மாணவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த நடைபவனியை தொடங்கலாம் என்று நினைத்திருக்கணும். அது சாத்தியப்படுமா என்று தெரியாது. பருத்துறையிலிருந்து தொடங்கி அப்படியே காங்கேசத்துறை, மல்லாகம், சுன்னாகம், மருதனாமடம் வழியாக யாழ் முற்றவெளியில் வந்து எங்களை வடமுனையை சுற்றிதான பயணம் நிறைவடைந்து 31ஆம் தேதி வவுனியா தொடங்கிய இடத்துல தான் முடிக்க வேண்டும். வவுனியாவில் நெலுக்குளம் பாடசாலையில் ஆரம்பமாகி வவுனியா நகர் வரை பெரிய பேரணியாக அங்கு உள்ள மக்கள் எல்லாம் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அந்த பேரணியோடு கலந்து கொள்வதற்கு பயணம் நிறைவடை.
உங்களுடைய கோரிக்கைகள் வந்து அரசாங்கம் கவனத்தில் எடுத்து அதை வந்து போதை வஸ்துகளற்ற உலகத்தை உருவாக்கணும்ன்றதை நானும் உங்களுக்கு வாழ்த்தி கொண்டு மிக்க நன்றி அண்ணா.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
உங்களை போல நிறைய
உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி. Thanks.